அனைவருக்கும் வணக்கம். தேவகுமாரனாகிய இயேசுடைய பிறந்தநாள் ஒன்று இன்னைக்கு உலகம் பூரா கொண்டாடிட்டிருக்கப்பட்டிருக்க இந்த நேரத்தில் இயேசுவை பற்றிய மூன்று முக்கியமான ஓவியங்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்துடனுடைய உரையை துவங்கலாம்னு இருக்கேன். மிலானில் பிறந்த எனக்கு ரொம்ப நெருக்கமான, மனதுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஓவியர் கரவாஜியோ. கரவாஜியோடைய மிக முக்கியமான ஓவியர். ஃபியோதர் தாஸ்தாவஸ்கியை போல பல கான்ட்ரவர்சியில் சிக்கி முக்கியமான ஒரு கிரிமினலாக பல தேசங்களால் குற்றம் சுமத்தப்பட்டு சில கொலைகளும் சில திருட்டுகளும் செய்த ஒரு ஓவியர் தான் அவர். அவரை பற்றின, அவர் வரைந்த கிறிஸ்துவை பற்றின மூன்று முக்கியமான ஓவியங்களை முன்வைத்து ஒரு சின்ன அறிமுகத்தை கொடுத்துட்டு அதிலிருந்து இந்த ஒளியின் கைகள் புத்தகத்தை பற்றி என்னுடைய உரையை நிகழ்த்தலான்னு இருக்கிறேன். கரவாஜியோட கடைசி ஓவியம், அதாவது கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையோட கடைசி காலகட்டத்தில் வரையப்பட்ட ஓவியம் தான் the Nativity of Saint Francis and Saint Lawrence அப்படின்ற ஒரு ஓவியம். கிறிஸ்துவுடைய பிறப்பை பற்றி வரையப்பட்ட மிக முக்கியமான ஓவியங்களில் ஒன்று. கரவாஜியோடைய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1600களில் இருந்திருக்கும், இப்போத்துலேருந்து ஒரு 400-420 வருடங்களுக்கு முன்னாடி. அப்போ கிறிஸ்துவோட பிறப்பை பற்றி வரையப்பட்ட ஓவியங்கள் அவருக்கு முன்னாடி அவருடைய வாழக்கூடிய காலத்தில் கிட்டத்தட்ட 1600 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து கிறிஸ்துவோடைய பிறப்பை பற்றி பல கட்டத்தில் பல விதமான ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. ஆனால் கரவாஜியோ வந்து இந்த ஓவியத்தை எப்படி வரைகிறாரு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதோட கம்போசிஷன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான கம்போசிஷன். இதில் வந்து ஒரு கணவன் மனைவி, பொதுவாக கிறிஸ்துவோடைய பிறப்புடைய ஓவியம் நம்ம பார்த்தா ஒரு ஆட்டு கொட்டகையில் ஒரு வைக்கல் பதரில் ஒரு குழந்தை இருக்கும். ரெண்டு கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த குழந்தை ஒளி பொருந்திய அந்த குழந்தையை பார்ப்பாங்க. ஆனால் கரவாஜியோ வந்து இந்த ஓவியத்தை அப்படி வரையலை. கரவாஜியோ வந்து என்ன மாதிரி டெக்னிக்கில் ரொம்ப முக்கியமானவர்னா சுரோச்சோசோ அப்படி அல்லது டெனபிரிசம்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஓவிய மரபை தோற்றுவித்தவர்கள் ஒருவர். தன்னுடைய கேன்வாஸில் மிக அடர்வண்ண நிறத்தை முதல்ல வரைஞ்சு தீட்டி முடிச்சுட்டு அது மேலே அது காயறதுக்கு முன்னாடியே அது மேலே மென்வண்ண நிறங்களை கொண்டு ஓவியத்தை வரையக்கூடியவர். அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, கிறிஸ்துவுடைய பிறப்பில் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கிறிஸ்துவ பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்றது வந்து தேசம் பூரா பல குழந்தைகள் கொலை செய்யப்பட்டு, அதாவது கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து கொலை செய்யப்படுறாங்க. அப்போ அதுலேருந்து தப்பித்து வர ரெண்டு, அதாவது தப்பித்து வரக்கூடிய ஒருத்தர்களுக்கு தான் ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க அப்போது அந்த குழந்தையோட பிறப்பு அவ்வளவு கொண்டாட்டமாக இருந்திருக்குமா அப்படின்ற ரொம்ப நேரடியான ஒரு ட்ரமாட்டிக்கான ரியலிச தன்மையை தான் வந்து கரவாஜி அவருடைய ஆர்ட்டில் பயன்படுத்துகிறார். அப்போ அந்த குழந்தைக்கு உண்மையாலேயே அந்த குழந்தை பிறக்கும் பொழுது வைக்கப்போர் மாதிரியான ஒரு அமைப்பாக அது இருந்திருக்குமா அப்படின்றது கொஸ்டின். அதனால அந்த குழந்தை தரையில தான் கிடத்தப்பட்டிருக்கும் அந்த ஓவியத்தில். அதே மாதிரி ஜீசஸோடைய பிறப்பை பற்றி விவரிக்கக்கூடிய ஓவியத்தில் ஜீசஸும் ஒளி பொருந்தியவராக இருப்பார், மேரியும் ஒளி பொருந்தியவராக இருப்பாங்க. மேரியை பார்க்கும்பொழுதே நமக்கு வந்து ஒரு அன்னையுடைய தோற்றம் வரும். ஆனால் இந்த இடத்துல இந்த பர்டிகுலரான ஓவியத்தில் இது ரொம்ப கான்ட்ரவர்சிக்கு உள்ளான ஒரு ஓவியம். கரவாஜியோ வந்து மேரியை அவ கன்னின்றதுனால அவருடைய மிக உச்சகட்ட அழகோடு அவளை படைச்சிருப்பாரு. ஒரு குழந்தை பிறந்த பெண் வந்து எவ்வளவு உடல் சோர்வோடு இருப்பாளோ அத்தனை உடல் சோர்வுமே அவளுக்கு இருக்கும். அவளுடைய உடை கலைஞ்சிருக்கும். அவ அந்த சோர்வுல வந்து கீழே இருக்கக்கூடிய குழந்தையை கூட நேரிட்டு பார்க்க மாட்டா. அவ எங்கேயோ பார்த்துட்டு இருப்பா, குழந்தை எங்கேயோ பார்த்துட்டு இருக்கும். அதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம், ஜோசஃபோட ஃபேஸ் காமிக்கவே பட்டிருக்காரு. ஜோசப் வந்து அந்த காட்சியை பார்த்துட்டு இருப்பாரு. அதாவது நம்ம பார்க்கிற மாதிரியே அந்த குழந்தையோட பிறப்பை பார்த்துட்டு இருப்பாரு. இதுல கரவாஜியோட மாஸ்டரி வந்து என்னன்னா, அதுல ரெண்டு முக்கியமான செயின்ட்ஸ் இருக்காங்க. இந்த ஓவியத்தோட பேர் the birth of Jesus கிடையாது, the nativity of Saint Lawrence and Saint Francis. So அதுல ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. பியூட்டி என்னன்னா, செயின்ட் பிரான்சிஸும் செயின்ட் லாரன்ஸும் ஜீசஸோட பர்த் அப்போ பிறக்கவே இல்லை. ஆனால் இந்த கமிஷன் பண்ணப்படுற சாப்பல் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த ஓவியத்தில் அவங்களும் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டதுனால இவர் என்ன பண்றாருன்னா, அவங்கள மட்டும் ப்ராமினெண்ட்டாக வரைஞ்சிட்டு குழந்தையோட பிறப்பை வந்து தனக்கு பிடிச்ச மாதிரி வரைஞ்சிக்கிறாரு. தான் பார்த்த, அதாவது கடினப்படக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு குழந்தை பிறந்தனா அது எப்படி தரையில் கடத்தப்பட்டிருக்குமோ அப்படி இதை வரைகிறார். அப்போ இதுல இன்னொன்று அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கிடத்தப்பட்டிருக்க குழந்தை வந்து இந்த பூமிக்கு உரியது. அதே மாதிரி அதோடைய பிறப்புன்றது அன்னைக்கு அது பிறந்தப்ப இருக்கிறவங்களுக்கான நல்லதை மட்டுமே செய்ய போறதில்லை, அது அது காலத்தை தாண்டி பிறக்க போறவங்களுக்கும் நன்மையை கொண்டு வரப்போகின்ற ஒரு தேவகுமாரன் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக அந்த அப்போ அந்த காலகட்டத்துல இல்லாத ரெண்டு பேரையுமே அந்த ஓவியத்துல அவர் வரைஞ்சிருப்பார். இது வரைக்கும் ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி வரையப்பட்ட ஓவியங்கள்ல ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து மிக ஒளி பொருந்தியவராக அவர் சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருக்கும். ஆனால் இந்த பர்டிகுலரான ஓவியத்துல முழு ஒளியுமே அந்த கம்போசிஷன்ல இருக்கக்கூடிய எந்த கேரக்டர் மேலேயும் விழாம ஒட்டு மொத்தமா மரியம் மேலதான் விழுந்திருக்கும். அது வந்து மிகப்பெரிய ஒரு இந்த ஓவியத்துடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியா பார்க்கிறேன். ஆனா உலகம் பூரா அதனாலதான் இந்த ஓவியம் மிகப்பெரிய கான்ட்ரவர்சிக்கு உருவாச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஓவியம் திருடப்பட்ட 60 ஆண்டுகளாவது இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல இந்த ஓவியம். இது வந்து அவருடைய பிறப்பை பற்றி வரையப்பட்ட ஓவியங்களில் மிக முக்கிய, கரவாஜியோ வரைந்த மிக முக்கியமான ஓவியங்களில் ஒன்று. ரெண்டாவது the call of Saint Matthew அப்படின்ற ஒரு ஓவியம். பைபிளில் மேத்யூவோடைய அதிகாரம் 9, அதில் 9வது அத்தியாயத்தில் 9வது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். அவர் ஆயத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கண்டு கொண்டார், அவனை பின்தொடர்ந்து வருமாறு அழைத்தார், அவனும் பின்தொடர்ந்து சென்றான் அப்படின்றது தான் வசனம். இந்த வசனத்தை படித்தவங்க, அதாவது 1600 ஆண்டுகளா கரவாஜியோக்கு முன்னாடி வரைக்கும் படித்தவங்க வந்து கேப்பே இல்லாமல் தான் படிச்சிருக்காங்க. அதாவது கடவுள் போய் ஒருத்தனை கூப்பிட்றாரு, அவன் எந்த கொஸ்டினும் கேட்காம கிளம்பி போயிடுறான் அப்படின்றது தான் அதோடைய அர்த்தம். ஆனால் கரவாஜியோக்கு இந்த ஓவியத்தை வரையும் பொழுது ஒருவேளை கடவுள் வந்து கூப்பிட்டப்போ மேத்யூ எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பாருன்றது தான் அவருக்கு தோணுது. அந்த இடத்துல ஒரு கேப் விடுறாரு, அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வசனத்துல ஒரு கேப் விடுறாரு. அவர் கூப்பிடுறார், சரி, அப்புறம் அவனும் போறான், சரி, ஆனால் இடையில ஒரு கேப் இருக்குல்ல, அப்ப அங்கே என்ன நடந்ததுன்றது தான் இந்த முக்கியமான ஓவியம். இதுவும் சுரோரோசோ டெக்னிக்ல டெனபிரிசம்ல ரொம்ப முக்கியமான ஓவியம்.
இதில் வந்து ரொம்ப குறைவான ஒளி மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த ஓவியத்தை முதல் முறையாக பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த ஓவியத்துக்குள்ள கிறிஸ்து எங்கே இருக்காருன்னே தெரியாது. என்ன நடக்குதுன்னா, என்னுடைய வலது கை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில் ஒரு 3 பேர் உட்காந்துருக்காங்க. என்னோட இடது கை பக்கத்துல இருந்து 2 பேர் ஒரு அறைக்குள்ள நுழையிறாங்க. அதுல இருந்து வர ஒருத்தர் வந்து இந்த மேஜையில் உட்காந்துருக்கிறவரை நோக்கி கை நீட்டுறாரு. இந்த மேஜையில் உட்காந்துருக்கிறவர் நானா அப்படின்னு கேட்கிறாரு. இதுல நானா அப்படின்னு கேட்கிறவர் வந்து மேத்யூ, கை நீட்டுறவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட். அப்போ இதுல பியூட்டி என்னன்னா, இப்போ அப்போ எனக்கு தோணிட்டே இருந்துச்சு, அப்போ நம்ம இன்னைக்கு ஒரு துணி கடையில நிற்கிற ஒருத்தவங்களை போய் கடவுள் என்னுடன் தொடர்ந்து வா அப்படின்னு சொன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்னையா கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்போம். அதே தான் அந்த அளவுக்கு ட்ராமாட்டிக் ரியலிசத்தோட தான் வந்து கரவாஜியோ இந்த பெயிண்டிங்கை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இதுவும் கிறிஸ்டியன் வேர்ல்டுல மிகப்பெரிய டிஸ்டர்பன்ஸை உண்டாக்குன ஒரு ஓவியம். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இதுல வந்து என்னன்னா, என்ன கரவாஜியோட மாஸ்டரின்னு நான் நினைக்கக்கூடிய விஷயம் வந்து, ஜீசஸ் கிரைஸ்டோடைய எந்த உடல் பகுதியிலுமே ஒளி விழுந்திருக்கவே விழுந்திருக்காது. ஆனா ஒளி வந்து யாரை பின்தொடர்ந்து வந்திருக்கும்னா ஜீசஸ் கிரைஸ்டை பின்தொடர்ந்து வந்திருக்கும். தேவனை பின்தொடரக்கூடிய ஒளியாகத்தான் அது இருக்கும். தேவன் வந்து மத்தாயுவை கை நீட்டும் போது மத்தாயுவோட முகத்துல அந்த ஒளி போய் விழும். அதாவது தேவன் யாரை கை காண்பிக்கிறாரோ அவர் முகத்துல தான் போய் ஒளி விழும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமா தான் கரவாஜியோட அந்த மாஸ்டரி இருந்திருக்கும். அவருடைய மூணாவது முக்கியமான ஓவியம் the taking of Jesus Christ. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண என்ன ஓவியம், அதாவது என்னை பல நாட்கள் என்னுடைய கனவுல வந்திருக்கக்கூடிய ஒரு ஓவியங்கள்ல ஒன்று. மார்க் அப்படின்ற அதிகாரத்துல 15வது 14வது அதிகாரத்துல ஒரு 45வது ஒரு வசனம் ஒன்று இருக்கு. ராபி என்று அழைத்து அவன் கன்னத்தில் முத்தமிட்டான் அப்படின்றது தான் அந்த வசனம். பொதுவாக ஜீசஸோடைய குரூசிஃபிகேஷன் நடக்க போற முன்னாடி அவருடைய அரெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அன்னைக்கு இரவு வந்து அவருடைய முதன்மை சீடர்களுடைய அவர் ஒரு பூங்கால உட்காந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அப்போ வந்து முதல் வாட்டி போய் அவருடைய தோழர்களை பார்ப்பாரு, அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க பிரார்த்தனை செய்யாம. ரெண்டாவது வாட்டி போய் பார்ப்பாரு, அப்பவும் தூங்கிட்டு இருப்பாங்க. மூணாவது வாட்டி போய் பார்ப்பாரு, அப்பவும் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்போ அவங்களை எழுப்பி சொல்லுவாரு, நீங்கள் தூங்கி கொண்டிருந்த நேரம் போதும், நான் செல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய முதன்மை சீடன் ஒருவனாலே நான், என்னுடைய சீடன் ஒருவனாலே நான் காட்டி கொடுக்கப்படுவேன்னு சொல்லுவார். அவர் சொல்லி முடிக்கும் பொழுதே அந்த பூங்காக்குள்ள வந்து ஒருவன் வருவான், அவன் பின்னாடி வந்து ரோமானிய படையுமே வரும். அவன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தனோட யாருக்கு நான் முத்தம் கொடுக்குறேனோ அவனை தான் நீங்க சிறை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இது முழுக்க முழுக்க ஒரு இரவிலே நடக்கக்கூடிய காட்சி. இதுதான் அந்த ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து ஓவியமா கரவாஜியோ வந்து வரைஞ்சிருக்காரு. இதுக்கு நேரடியா இவரோட வாழ்ந்த காலகட்டத்திலே இதுக்கான ஓவியம் வரையப்பட்டிருக்கு. இதுக்கு அவரு நான் சொன்ன மாதிரி அவருக்கு 1600 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல கரவாஜியோடைய தனித்துவம், உன்னதம் அப்படின்றது வந்து என்னை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்கு. மொத்தமே 7 கேரக்டர் மட்டுமே நிறைஞ்ச இந்த ஓவியம். இதுல வந்து இது இரவுல நடக்கக்கூடிய காட்சி அப்படின்னு சொல்றதுக்காக அவரு இதுக்கு முன்னாடி வரையப்பட்ட ஓவியங்களில், இவருக்கு பேரலாக இருந்தவங்க வரையப்பட்ட ஓவியங்களில் இது பூங்கான்னு சொல்றதுக்காக அங்கே நீர்வீழ்ச்சி இருக்கு, பூந்தோட்டம் இருக்கு, இரவுல நிலவின் வெளிச்சம் இருக்கு. இந்த இடத்துல வந்து கரவாஜியோ முழுக்க முழுக்க இது ஒரு இருளில் வரையப்பட்ட ஓவியமாக தான் முதல்ல வரைகிறாரு. ஆனால் இது இருட்டில், இது இரவுல நடக்கக்கூடிய ஓவியம்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு விஷயம் இருக்கு, அங்கே ஒரு நில ஒளி இருக்கு. ஆனால் நேரடியாக நிலவை வந்து அந்த ஓவியத்தில் அவர் பயன்படுத்தலை. நிலவுடைய ஒளி வந்து ரோமானிய சோல்ஜருடைய உடையில வந்து பட்டு வரும். அப்பதான் அது ஓ இது இரவுல நடக்கக்கூடிய காட்சி அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஏழு பேர் இருக்கக்கூடிய இந்த கம்போசிஷன்ல ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து, இதுக்கு முன்னாடி வரையப்பட்ட ஓவியத்துல ஜீசஸ் கிரைஸ்டுக்கு தெரியும் தன்னை வந்து ஒருத்தன் காட்டி கொடுக்க போறான் அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து யூதாஸ் கிட்ட இருந்து தன்னுடைய முத்தத்தை வாங்கி கொள்ளும் போது ஒரு மிகப்பெரிய உன்னதமான வீரனை போல அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தோடு தான் இருப்பாரு. அதுக்கு முத்தம் கொடுக்க போற யூதாஸ் வந்து மிக கடுமையானவனாகவும் தவறிழைக்கக்கூடியவனாகத்தான் அங்க இருப்பான். ஆனா கரவாஜோ இந்த ஓவியத்தை அப்படி வரையவே இல்லை. முத்தம் வாங்கிக்கிற ஜீசஸ் வந்து ரொம்ப உடலை குறுக்கி ஒரு வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆங்ஷியஸான ஒரு ஸ்டேட்ல இருப்பாரு. முத்தம் கொடுக்கக்கூடிய ஜூதாஸ்க்கும் அவன் பண்றது பெரிய தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றதுல இருக்கும். ஏன்னா அவன் காசு வாங்கிட்டான், அதனால ஆசிரியனை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையோட தான் அவன் அந்த முத்தத்தை கொடுக்குறான். இப்போ இந்த 7 பேர் இருக்கக்கூடிய இந்த ஓவியத்துல என்னுடைய வலது கை பக்கம் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் ஜான் த பேப்டிஸ்ட். அவருடைய தலையும் இயேசு கிறிஸ்துடைய தலையும் ஒன்றாக ஒட்டியிருப்பதை போல இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கும். அதாவது இயேசு கிறிஸ்துக்கு அப்புறமாக பிறகாக கிறிஸ்துவத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஜான் த பேப்டிஸ்டா அந்த இடத்துல இருப்பார். என்னோட இடது கை முனையில பெயர் தெரியாத ஒருவன் வந்து ஒரு லாந்தலை தூக்கியிருப்பான். இப்போ இந்த ஒட்டுமொத்த ஓவியத்திலையும் ஒளி அப்படின்றது எங்கிருந்து வரும்னா அந்த லாந்தல்ல இருந்து தான் வரும். அந்த லாந்தல்ல இருந்து வரக்கூடிய ஒளியானது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ரொம்ப முக்கியமா படுது. ஒன்று அந்த லாந்தலை தூக்கி இருக்கிறவனோட கையில, இன்னொன்று வந்து ஜான் த பேப்டிஸ்டோட கையில. அதாவது அந்த அந்த முகம் தெரியாத, அந்த பெயர் தெரியாத ஒருவன் தூக்கி இருக்கக்கூடிய அந்த லாந்தல் இருக்குல்ல, அந்த அந்த பெயர் தெரியாத ஒருவன் யாருன்னா கரவாஜியோவே தான். அது அவருடைய செல்ஃப் போர்ட்ரேட்டு. ஸோ அந்த ஒளி வந்து ஃபர்ஸ்ட் அவருடைய கையில விழும். அப்புறம் அடுத்தது வந்து யாரோட கையில விழும்னா ஜான் த பேப்டிஸ்டோட கையில விழும். இந்த ஒட்டுமொத்த ஓவியத்துல கரவாஜியோ சொல்ல வர்றது ஒளியின் கைகள் பொருந்தியவர்கள் வந்து ஒரு ஓவியனும் ஒரு எழுத்தாளனும் அப்படின்றதான் கரவாஜியோ சொல்றாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நண்பர்களே, இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு ஓவியனை பற்றியும் அவனுடைய 3 முக்கியமான ஓவியங்களை பற்றியும் கிறிஸ்துவ தொன்மங்களையும் பற்றி பேசுவதற்கு வந்து நான் எந்த ஓவிய கல்லூரியிலும் சென்று படிக்கல. நான் ஒரு ஓவியன் இல்லை, நான் வந்து ஒரு ஓவியரிடமும் பயிற்சி எடுக்கல. 2012 சித்திரங்களின் விசித்திரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் வெளியாகுது, எஸ்.ராமகிருஷ்ணன் எழுதுனது. அதுக்கப்புறம் 2016 1000 வண்ணங்கள்னு ஒரு புத்தகம் வெளியாகுது. 2024 இப்போ ஒளியின் கைகள்ன்ற இந்த புத்தகம் வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட 12 வருஷத்துல வெறும் மூன்றே மூன்று ஓவியம் சம்பந்தப்பட்ட புத்தகத்தை மட்டும்தான் நான் வாசிச்சிருக்கேன். அது மூன்றுமே எஸ் ராமகிருஷ்ணால் எழுதப்பட்டவை தான்.
அதுதான் என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு நினைக்கிறேன். ஒளியின் கைகள் ஓவிய இந்த புத்தகத்தை வந்து நான் வாசித்தப்போ ஒரு பயணத்தில் இருந்தேன். ஐரோப்பாவிலிருந்து உஸ்பெகிஸ்தான் நோக்கி சென்றிருந்தேன். அதாவது மேற்கிலிருந்து கிழக்காக நான் நகர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய பெயிண்டர்ஸும் என்னோட சேர்ந்து நகர்ந்துட்டே வந்தாங்க. அதாவது மைக்கேல் ஏஞ்சலோவில் தொடங்கி ஜெதுங் வரைக்கும், அதாவது சைனீஸ் பெயிண்டரான ஜாங் ஜெதுங் வரைக்கும் வந்து இதில் வந்து முக்கியமான பெயிண்டர்ஸை பற்றி எஸ்.ராமகிருஷ்ணன் குறிப்பிடுறார். தமிழ்லையும் இந்திய பல மொழிகள்லையுமே வந்து ஓவியத்தை பற்றி பல புத்தகங்கள் வெளியாக இருக்கும் பொழுது எஸ்.ராமகிருஷ்ணனுடைய ஓவியம் தொடர்பான புத்தகங்கள் ஏன் எனக்கு முக்கியம், தமிழ் சூழலில் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறது சில காரணங்கள் உண்டு. அதாவது பொதுவாக ஓவியம் சம்மந்தப்பட்ட புத்தகம்னாலே அதில் அதிகப்படியான தகவல்கள் இருக்கும். ராமகிருஷ்ணனுடைய புத்தகத்தில் அந்த அதிகப்படியான தகவல்களை குறித்து அவர் மிரட்சி அடையவே செய்ய மாட்டார். அது வந்து முழுக்க முழுக்க ஒரு படைப்பாளி, ஒரு கலைஞன், ஒரு புனை எழுத்தாளன் எழுதக்கூடிய ஒரு ரசனை பார்வை மட்டும்தான். அந்த ரசனை பார்வையில அவர் எந்தெந்த சாளரங்கள் வழியாக அவருக்கு ஒளி வந்ததோ அந்த ஒளி எல்லாத்தையும் நமக்குமே காமிச்சுக்கிட்டே இருக்கார். அப்போ அவர் வந்து ஒரு ஓவியத்தை வந்து ஒரு ஓவியனின் உயிரோட்டம் உள்ள கதையின் வழியாகவும், அப்புறம் மேலும் அந்த ஓவியத்தை அறிவதற்கு அந்த ஓவியத்தின் பின்னாடி இருக்கக்கூடிய தொன்மங்கள் வழியாகவும் தான் நமக்கு பல ஓவியங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு, பல கலைஞர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஓவியத்தை பற்றியும் அந்த ஓவியரை பற்றியும் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படங்களையும் காணொலி காட்சிகளையும் தொடர்ந்து அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். இப்போ இதுல ரொம்ப அதிதீவிரமான தேடல் கொண்ட ஒருவர் வந்து ஒட்டுமொத்தமா எஸ்.ராமகிருஷ்ணனுடைய இது ஒரு கைட் புக் மாதிரி, இதை அப்படியே இதை அப்ளை பண்ணி பார்த்தா one of the best art கனைசியர்ஸா அவங்களால வந்து வர முடியுன்றது என்னோட கருத்து. அப்போ இந்த தொகுப்புல எனக்கு ரொம்ப பிடிச்ச கட்டுரை ஒன்று இருக்கு, காதலின் கண்கள் அப்படின்ற ஒரு கட்டுரை. வான் பெர்க்ஹார்ட்ஸ் அப்படின்ற ஒரு டச் பெயிண்டர் வந்து வரைஞ்ச ஒரு ஓவியம் இருக்கு. ஜீஸ் அப்படின்ற ஒரு கடவுள் இருக்கார், கிரேக்க கடவுள், ரொம்ப அழகானவர். அவர் வந்து என்னன்னா அவருக்கு பல காதலிகள் இருக்காங்க, ஆனா மனைவியும் இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க மனைவி பார்க்கும் பொழுது அவங்களுடைய காதலியை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க காதலியை வந்து ஒரு பசுமாடா அவர் மாத்திடுவார். அந்த ஓவியம் தான் அந்த ஓவியத்தை பத்தின ரசனை கட்டுரை தான் இந்த காதலின் கண்கள் அப்படின்ற கட்டுரை. நேரடியா அந்த ஓவியத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு கட்டுடல் கொண்ட ஒரு ஆண், அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஒரு அழகான மாலை காட்சி, ஒரு மரம் இருக்கும், அப்புறம் ஒரு பசு இருக்கும், அப்புறம் ஒரு பெண் இருக்கும், இவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனா மேல் அதிகப்படியா இதில் இருக்கக்கூடிய தொன்மத்தின் மூலியமாக இதோடைய அழகியலை வெளிப்படுத்தக்கூடிய ரொம்ப பிரமாதமான ரசனை கட்டுரை தான் அந்த காதலின் கண்கள் அப்படின்ற கட்டுரை.
நான் அசர்பைஜானில் ஒரு பாறை ஓவியத்தை பார்க்க போயிருந்தேன். கிட்டத்தட்ட 40,000 வருடம் பழமையான ஓவியம். அதில் ஒரு எருதுவோட உடல் வந்து வரைஞ்சிருந்தாங்க. அப்போ யோசிச்சு பார்க்கும்போது 2024 வரைக்கும் எருதுவோட உடலும் உருவமும் நம்ம கிட்ட மாறவே இல்லை. ஆனால் பசு எருது அப்படின்னு சொல்றதுக்கு மட்டும் நம்ம கிட்ட எத்தனை வகையான சொற்கள் உண்டு அப்படின்னு யோசிக்கும் போது ரொம்ப பிரமிப்பா இருந்தது. அப்போ மொழியே ஒரு வகையில ஒரு மினிமலிஸ்ட் ஓவியம் தான். அதாவது பெருசா வரையப்பட்ட ஒரு ஓவியம் சுருங்கி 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 எழுத்தாகி சொல்லாகி, அப்போ ஒரு சொல்லுக்குள்ள எத்தனை ஓவியங்கள் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத எனக்கு யோசிக்க தோணுச்சு. அப்போ அதை பத்தி யோசிச்சிட்டே இருக்கும் போது தான் நான் அடுத்த கட்டுரையை வந்து திருப்பி ரூமுக்கு வந்து வாசித்தேன். அது வந்து மார்க் டான்சியோட ஒரு ஓவியம், த இன்னசென்ட் ஐ டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓவியம். ரொம்ப ஒரு இல்யூஷனரி ஓவியமும் கூட. அதில் வந்து பவுல் பேட்டர் அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு ஓவியம் வரைஞ்சிருப்பார். அதில் மாடுகள்லாம் இருக்கும். அந்த மாடை இன்னொரு மாடு பார்க்கும். இதை தான் மார்க் டான்சி வந்து வரைஞ்சிருப்பார். ஸோ வந்து மாடுகளை பற்றி வரையப்பட்ட ஓவியத்தை ஒரு மாடே பார்க்குது, அது ஒரு ஓவியர் வரைஞ்சிருக்காரு. இதுதான் அதோடைய இது. ஸோ இப்போ இதை படித்து முடிக்கும் பொழுது இந்த ஒட்டுமொத்த புக்குமே ஏறக்குறைய அப்படிதான். ஒரு ஓவியனை இப்போ உலகின் தலை சிறந்த ஓவியர்களை பற்றியும் அவருடைய படைப்புகளை பற்றியும் சொற்கொண்டு தீட்டப்பட்ட ஒரு சொல்லோவியமாகத்தான் இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்புறம் இதை தாண்டி எனக்கு வந்து பொதுவாக தமிழில் வெளிவந்திருக்கக்கூடிய ஓவிய புத்தகங்கள் மேலே சில கருத்துக்கள் உண்டு. என்னன்னா, இந்திய ஓவியங்களை பற்றி அவர்கள் பெரிதாக பேசியதே இல்லை. அதுவும் ஐரோப்பிய ஓவியங்களை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு இந்திய ஓவியங்களோ இல்லை நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய நீர்வண்ண ஓவியங்களோ பேசப்பட்டதே இல்லை. இதை வந்து ஒரு கலை விமர்சகரோ அல்லது ஒரு ஓவியரோ இந்த புத்தகத்தை எழுதியிருந்தாருன்னா வெகு நிச்சயமா வந்து மொகல்ஸோட மினியேச்சர் ஓவியத்தையோ இல்லை கோனேரி ராஜபுரத்தில் இருக்கக்கூடிய நீர்வண்ண ஓவியங்களையோ பற்றி எழுதியிருக்க மாட்டார். எஸ்.ராமகிருஷ்ணன் மாதிரி கலை தாகம் கொண்ட ஒரு ஆசிரியனால் இது எழுதப்பட்டதுனால்தான் வந்து அவரால் ஐரோப்பிய ஓவியத்தையும் முகலாயர்களுடைய மினியேச்சர் ஓவியங்களையும் நம்ம கோனேரி ராஜபுரத்தில் இருக்கக்கூடிய ஓவியங்களையும் அவரால் சேர்த்து சொல்ல முடியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வெளிவந்த புத்தகங்கள்லையும் சவாய் மான்சிங்கோடைய ஜோத்பூர்ல இருக்கக்கூடிய ஓவியங்களை பற்றியும், அதுக்கு முன்னாடி மராட்டியர்களுடைய ஓவியங்களை பற்றியும் ஏகப்பட்ட ரெஃபரன்சஸ் வந்து கொடுத்து அந்த ஓவியத்தை எப்படி அணுக வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி சீன ஓவியங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. சீன ஜப்பானிய ஓவியங்களுடைய மகத்துவத்தை பேசக்கூடிய பல கட்டுரைகள் வந்து இதில் இருக்கு. அதாவது சீனாலையும் ஜப்பான்லையும் இருக்கக்கூடிய சுருள் ஓவியங்கள் வந்து எந்த அளவுக்கு முக்கியமானவை, அதாவது மரசெதுக்கு ஓவியங்களில் இருந்து அனிமேஷன் வரைக்கும் வந்து ஓவியம் வந்து அல்லது அந்த காட்சி ஊடகத்துறை எந்த அளவுக்கு பரிணாமம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான கட்டுரை. அதில் தான் எனக்கு பிடிச்ச, நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஜப்பானிய ஓவிய மாஸ்டர்களான ஹாக்குசாய், அதுக்கப்புறமா டெசுகா, தகஹாட்டா, ஹயோ மியாசாக்கி வரைக்கும் ஒரு சரடை வந்து ராமகிருஷ்ணால இணைக்க முடியுது. அது எனக்கு பெரிய பிரமிப்பாக இருந்தது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது ஹக்கோசாய் வந்து சொல்லுவார், கருப்பு மையை சரியாக கையாள தெரிஞ்சவன் தான் ஒரு உண்மையான ஓவியனாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
கருப்பு மை கொண்டு மட்டுமே வரையப்பட்ட ஓவியங்கள் உலகில் வந்து நிறைய இருக்குது. அதில் எனக்கு பிடிச்ச முக்கியமான ஓவியம் வந்து நிலவை தொடும் குரங்கு அப்படின்னு கூடிய ஒரு ஓவியம். அது எஸ்.ராமகிருஷ்ணன் வந்து சித்திரங்களின் விசித்திரங்களில் கூட அதை பற்றின ஒரு கட்டுரை எழுதியிருக்கார், ரொம்ப முக்கியமான கட்டுரை. அதாவது நித்தியத்தை தொடும் குரங்கு அப்படின்றது, நிலவுன்றது ஒரு நித்தியத்துக்கான குறியீடு, அதை தொடக்கூடிய ஒரு குரங்கை பற்றின ஓவியம் அது. இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான கலைஞர்கள் அல்லது கலை மீது ஆர்வம் கொண்டவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் கலையினுடைய நித்தியத்தை தொட்டுவிட வேண்டும் என்பதற்காக தாகத்தோடு இருக்கிறத குறிக்கிற மாதிரியான ஓவியமாக தான் அதை நான் பார்க்குறேன். எனக்கு பிரத்யேகமாக சொல்லணும்னா இஸ்லாமிய எழுத்துரு ஓவியங்கள், கேலிகிராஃபி மேலே எனக்கு ஒரு பெரிய ஆர்வம் உண்டு. அப்போ வந்து என்னென்னா, வெறும் ஒரு வெள்ளை ஒளி பொருந்திய தாளில் வெறும் கருப்பு மை மட்டும் கொண்டு வரையக்கூடிய கோடுகள் வந்து எப்படி இறைவனுடைய கைரேகைக்கு நிகராக மாறுது அப்படின்ற அந்த மாயம் வந்து என்னை வியக்க செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் பொழுது எனக்கு ஒரு ரொம்ப ஒரு அரிய வாய்ப்பு ஒன்று கிடைச்சது. உலகத்தினுடைய மிக பழமையான குரான், ஹுசைன் சையதுடைய குரான் வந்து 642 எழுதுனது, 42லேருந்து 46 வரைக்கும் எழுதப்பட்ட குரானை நேரடியாக நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஒன்று கிடச்சிது. 3 அடி அகலம் கொண்ட லெதரில் வரையப்பட்ட ஓவியம் தான். கிட்டத்தட்ட ஓவியம் தான், அதில் வந்து எழுத முடியாது, பெரிய பெரிய எழுத்துக்கள் கொண்டு கிட்டத்தட்ட குரானை வரைஞ்சிருக்காங்க. அந்த குரானை போய் நான் பார்த்தேன். இந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் போது எனக்கு என்னென்னா, இவ்வளவு அடர்கை கருப்பு மை கொண்டு வரையப்படக்கூடிய ஒரு ஓவியம் இத்தனை ஒளிர்வதற்கு காரணம் அது ஒளியின் கைகளால் வரையப்பட்டது என்பதால் மட்டுமே தான் நண்பர்களேன்னு தோணுச்சு. இந்த மேடை வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான மேடை. ஏன்னா கிட்டத்தட்ட 12 வருஷங்களாக வெறும் எஸ்.ராமகிருஷ்ணனுடைய தொடங்கி எஸ்.ராமகிருஷ்ணன் இன்னைக்கு நிற்கிறேன். அப்போது 10 நாடு, 10க்கும் மேற்பட்ட நாடுகளில் மிக முக்கியமான ஓவியங்களை போய் பார்த்து வந்திருக்கிறது வந்து என்னுடைய ஆசிரியருடைய சொற்களால் தான் நான் நினைக்கிறேன். ஒளி பொருந்திய கைகள் கொண்டு எங்களை வழிநடத்தி செல்லும் எங்கள் ஆசிரியருக்கு வந்து என்னுடைய அன்பு முத்தங்கள். இந்த நிகழ்வு தொடங்கும் போது பாரதியாருடைய பாடலுடன் தொடங்குச்சு. நானும் பாரதியாரோட ஒரு பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நின்னை போல் எமதறிவு கனலுக. நன்றி.